என்னண்ணே
வாப்பா சிங்காரம்,
கட்சி மேடையில பேசுற ஆளுக்கு களத்து மேட்டு வேலை எப்படி இருக்குது?
தெம்பாத்தான் இருக்கு சிங்காரம். இம்மா நாளும் பேசி பேசி காலத்தை வீணாக்கிட்டோமோன்னு இப்ப தோணுது.
அது சரி, கட்சி மேடையில பேசினாக்கா கல்லும் கண்ணாடியும் வந்து விடும், கொஞ்சம் பயப்படணும். இங்க என்ன மிஞ்சி போனா பூச்சி போட்டு தானே.
என்ன பார்த்தா கேக்குற?
ஏன்
நல்ல பாம்பே வரட்டுமே, வாழை பிடிச்சி 4 சுத்து சுத்திரவன் பூரா அசந்துட்டானே நேத்து.
எல்லா வேலையும் கத்துக்கிட்டு அப்புறம் தான் அரசியலுக்கு வந்தீங்களா? எத்தனை போறீங்களா?
கொண்டாப்பா.
பொய் தேளு, இதுக்கே இந்த சத்தம் போடுற நீ பாம்பு சொல்லிட்டியா? ஒரு வாட்டி பயந்து தானே தாயத்து கட்டியிருக்க. பாம்பா வெட்டு.
அட பாவி, ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டி இனி ஒரு நிமிஷம் கூட நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
கமலா, அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வந்துடாத.
இந்த அவமான சின்னத்தை வயத்துல சுமந்துகிட்டு நான் உயிரோட இருக்க மாட்டேன். இந்த கடல்ல விழுந்து செத்து போறேன்.
கமலா நில்லு கமலா, நான் சொல்றதை கேளு கமலா. என்ன சொன்னாலும் கேட்காம போறியா? போ, போய் தொலை. தற்கொலை பண்ணிக்க போறதாக என்ன பயமுறுத்தி எப்படியாவது காரியத்தை சாதிக்கலாம்னு பாக்குறான். எங்கிட்டயா நடக்கும்? இவளை போல எத்தனை பேரை பார்த்திருக்கேன். இவையம் மாத்திரம்.
விட மாட்டேன். இந்த முள்ளு குத்தினத்துக்கே இப்படி வீல்னு அலறிட்டிய, நீ எப்படி தற்கொலை பண்? விட மாட்டேன், விட போறதில்ல. நீ தற்கொலை பண்ணிக்க நான் விட போறதில்ல.
பாதிரியார் சாமி, என்ன காப்பாத்துங்க. இந்த ஆள் என்ன விடாம துரத்திக்கிட்டு வராரு. எனக்கு பயமா இருக்கு.
நீ பயப்படாதம்மா, உனக்கு எந்த விதமான ஆபத்து வராம நான் பாத்துக்கிறேன்.
வணக்கய்யா.
ஓ, நீயா? ஏன்பா இந்த பொண்ணை துரத்திக்கிட்டே வர? இது உனக்கு தப்பா தெரியல?
நீங்க தான் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கய்யா. தற்கொலை எண்ணத்தோட இந்த பொண்ணு ஓடி வந்துகிட்டு இருந்தா, அவளை காப்பாத்தணுங்கிற நல்ல எண்ணத்தோட தான் நான் துரத்தி வந்தேன்.
போய் போய் இல்லவே இல்லை. இந்த ஆளு கெட்ட இடத்துல தான் என்ன துரத்திக்கிட்டு வந்தாரு. உங்களை பார்த்த உடனே ஏதோ காரணத்தை சொல்லி மழுப்புறாரு.
இல்லையா, என் காதால கேட்டய்யா.
சரிப்பா, நீ போப்பா.
தற்கொலை பண்ணிக்க மாட்டேன்னு வாக்குறுதி கொடுக்க சொல்லுங்கய்யா, நான் இந்த இடத்த விட்டு போயிடுறேன்.
இவர் போய் சொல்றாரு.
நீ தான் போய் சொல்ற.
நீங்க தான் போய் சொல்றீங்க.
நீ போய் சொல்ற.
நீங்க நீங்க நீங்க.
நீ நீ.
அமைதி அமைதி. ஏன் இப்படி சண்டை பிடிச்சுக்கிறீங்க?
ஏன்பா, நீ ஏதோ ஒரு காரணத்தை சொல்ற, இந்த பொண்ணு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுது. உண்மையிலேயே வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கு. <laughs> போப்பா, போமா.
சின்ன பிள்ளைங்க இந்த கிழவனை ஏமாத்த பாக்கறாங்க. கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும்.
யாருவே?
நான் தான் சிங்காரம். என்ன பொம்பளை நீ, உனக்கு பயமே கிடையாதா?
எதுக்கு பயம்?
என்ன எதுக்கு பயம்ன்ற? சர்வ சாதாரணமா ஒரு பூரான கையில புடிச்ச மேல போடுற. பயப்படாத பயப்படாத, அது பிளாஸ்டிக். உனக்கு கண் பார்வை கிடையாதா? என்ன மன்னிச்சிருமா. மத்தவங்க கிட்ட விளையாடுற மாதிரி இந்த விஷயமா நான் உங்ககிட்ட பண்ணிருக்க கூடாது.
அதனால பரவாயில்லைங்க, உணர்ந்திருக்கிறதுனாலே உங்க மனசு நல்ல மனசுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
மனசு மாத்திரம் இல்ல, ஆளு கூட நல்லா அழகா இருப்பேன். உனக்கு கண்ணு தெரியாதுங்கிறது உண்மைதானே? நானும் உனக்கு ஒத்தாசப்பட்டேன், நீ ஒருத்திய கஷ்டப்படுற. ஐயா இருக்கு, இது இது நல்லா இருக்குதே.
இந்த ஒத்தாசை தேவைதானே?
இது இது என்ன? நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்.
பேசாம வா, சும்மா இரு.
என்னடா கலாட்டா பண்ற? கண் கட்டாத்து விடுறா.
உனக்கு அந்த பிள்ளைதான் பெருசா ஒசத்தியா போயிட்டான்ல, இத பாரு.
போட்டிக்காக போட்டோ கடையே கொண்டு வந்துட்டானா?
கல்லு மாதிரி இருந்த என் மனசுல பாசம்னா என்னன்னு இப்பதான் புரியுது.
எங்களுக்கு இப்பதானே தெரியுது.
நீங்க போட்டி போட்டுக்கிட்டு காட்டுற அன்பையும் பாசத்தையும் என்னால தனியா தாங்கிக்க முடியலப்பா.
இன்னும் யார் யார் வேணும் சொல்லுங்க.
கொண்டாந்துடுறோம்.
ஊடு பூரா என் படத்தையே மாட்டி வச்சுட்டா அது குடும்பம் ஆயிடாதுப்பா. குடும்பம்னா அம்மா மட்டும் இல்ல.
ஆரம்பம் தான் அம்மா.
ஆமா,
அடுத்தாப்புல யாரு வேணும்?
குடும்பத்தை அரவணைச்சுக்கிட்டு நீ தப்பு செஞ்சா கண்டிக்கிறதுக்கு ஒரு அண்ணங்காரன் இருக்கிறான்.
அவன் தப்பு செஞ்சா அதுவும் சரி.
நான் இருக்கிறேன்டா. ஆசையா வளர்த்து கண்குளிர ஒரு கண்ணாடத்தை பண்ணி பாக்குறதுக்கு ஒரு தங்கச்சி பொண்ணு வேணாமா?
தங்கச்சி
வீடு கலகலப்பா இருக்கிறதுக்கு பசங்க வேணாமா? இம்மா தோண்டு பசங்க.
அம்மாவை தம்பி கொண்டு வந்தான், தங்கச்சி நான் கொண்டு வரேன்.
நான் தான் கொண்டு வருவேன்.
நான் கூட்டிட்டு வரேன்.
நான் தான் கொண்டு வருவேன்.
நான் கூட்டிட்டு வரேன்.
பாருமா.
அவன் தான் கொண்டாட்டமேடா.
அம்மா உங்களுக்கு ஒண்ணு தெரியாது, நீங்க சும்மா இருங்க. இவன் இருக்கானே, அம்மாவையே கோணி பையில கொண்டு வந்தவன் தங்கச்சியை ட்ரங்கு பொட்டியில தூக்கிட்டு வந்துருவான்.
யார் நீங்க? ஏன் இப்படி துரத்திக்கிட்டு வர்றீங்க? பாதுகாப்பு இல்லாம நான் தனியா இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதனாலதான் என்ன இப்படி துரத்திக்கிட்டு வர்றீங்க.
ஏன் உனக்கு வேற யாருமே இல்லையா? ஐயோ பாவம், நீ எதுக்காக இப்படி கஷ்டப்பட்டு கடத்தரவுக்கு போய் வேலை பார்க்கணும்?
என் தலையெழுத்துக்கு வேற யாரு நொந்துக்கிறது? என் வயித்த கழுவுறதுன்னா 4 வீட்டுல 10 பாத்திரம் தேய்ச்சிருப்பேன். இப்படி கடத்தெருவுக்கு போய் வேலை பார்க்க மாட்டேன். எங்க அப்பா ஜெயிலுக்கு போறப்போ ஊரை சுத்தி கடன் வச்சுட்டு போயிருக்காரு. அதுக்காக தான் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன். அந்த கடன் அடிச்சுட்டா எனக்கு கவலையே இல்லை.
எவ்வளவு கடன் இருக்கும்?
எல்லாம் போக பாக்கி ஒரு 1000 ரூபாய் இருக்கும்.
இவ்வளவுதானா?
பூட்டை உடைச்சு உள்ள வர்றவங்களுக்கு பணத்தோட அருமை என்ன தெரியும்? நான் மாசம் பூரா கஷ்டப்பட்டா எனக்கு கொடுக்கறது இந்த 120 ரூபாய். அந்த கடன் அடைக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு தெரியுமா? என்ன பணம் என்ன செடியில காய்க்குது பறிச்சு கொடுக்கறதுக்கு? ஆமா, இதையெல்லாம் நீங்க ஏன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நீ சொல்லிக்கிட்டே இருக்கியே, அதனால்தான்
முதல்ல நீங்க எதுக்கு வந்தீங்க அதை சொல்லுங்க.
சொல்றேன். வந்து எனக்கு தாகமா இருக்கு, குடிக்க தண்ணி கிடைக்குமா?
மோரே இருக்கு, கொடுக்கவா?
ஆசையா வளர்த்து கண்ணாடத்தை பண்ணி பார்க்க ஒரு தங்கச்சி பொண்ணு வேணும் இல்ல?
நீ ஏதோ ஒரு காரணத்தை சொல்ற, இந்த பொண்ணு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுது. உண்மையிலேயே வேற ஏதோ காரணம் இருக்கு.
செடி காய்த்து விட்டது, கடனை அடைத்து விடு. யாரது?
பலூன் என்ன விலைம்மா?
பலூன் 15 பைசாங்க.
ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கேம்மா.
யார் அவன் அறிவுகட்டவனா இருக்கான்? பாப்பா போய் அம்மான்னு சொல்றியடா.
இது பாப்பாவாடா?
பின்ன இல்லையா? என்ன பாப்பா? ஐயோ பாவம், கண்ணு தெரியாதா?
பலூன் வாங்க வந்தீங்களா, வம்பு பண்ண வந்தீங்களா? போங்க இங்கிருந்து.
டேய் டேய், காத்தடிச்சா பலூன் பறக்குதே, பலத்த காத்தடிச்சா பாப்பாவே பறந்துட்டா என்னடா பண்றது?
இப்ப பறக்காதா?
ஐயோ
அம்மா அம்மா அடிக்காத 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 அடிக்காத
போங்க இங்கிருந்து.
ஐயோ அடிக்காத, மன்னிச்சுக்கம்மா.
யாரது?
யார் மானி இந்த பயங்கரமான இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு நிமிஷம் நான் தாமதமா வந்திருந்தா என்ன நடந்திருக்கும் தெரியுமில்ல? கண்ணா தெரியல உனக்கு?
ஆமாங்க, நான் கண்ணு தெரியாதவதான்.
ஓஹோ அப்படியா? சரி சரி, முதல்ல இந்த இடத்த விட்டாக்குறோம் வா. முள்ளவா பாத்து. பாறை முனையில என்னம்மா செஞ்சுக்கிட்டு இருந்த?
தேடிக்கிட்டு இருந்தேங்க.
அந்த இடத்துல போய் என்ன தேடிக்கிட்டு இருந்த?
என் அண்ணனை தேடிக்கிட்டு இருந்தேன்.
என்ன அண்ணனை தேடிக்கிட்டு இருந்தியா?
ஆமாங்க, எனக்கு காவலா இருந்த எங்க அம்மாவும் என்னை விட்டுட்டு காலமாயிட்டாங்க. எங்க அம்மா சாகரப்ப கண் இல்லாத என்ன மட்டும் பெத்தியே துணைக்கு ஒரு அண்ணனையோ தம்பியோ பெத்திருக்க கூடாதான்னு கேட்டேன். அப்போ உனக்கு துணையா ஒரு அண்ணனை விட்டுட்டு போறேன், இதை வச்சுக்கிட்டா நீ வழியும் பார்த்துட்டு போலாம், வம்பு தும்புல இருந்து உன்னை காப்பாத்திக்கலாம்னு சொல்லி ஒரு குச்சி என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த குச்சியை நான் இது வரைக்கும் பிரிஞ்சதே இல்லைங்க. இன்னைக்கு தான் அதை விட்டு நான் பிரிஞ்சுட்டேன். எனக்கு என் அண்ணனை தேடி கொடுப்பீங்களா?
இனிமே உயிரில்லாத அந்த அண்ணன் உனக்கு வேண்டாம். உயிருள்ள இந்த அண்ணா இருக்கேன். நீ அனாதை இல்லம்மா. அனாதை அனாதைங்கிற வார்த்தையே அனாதையாக்கிடுவோம். உனக்கு ஒரு அண்ணன் மட்டும் இல்லம்மா, ரெண்டு அண்ணா இருக்கா. நமக்கெல்லாம் ஒரு அம்மா இருக்காங்க. நம்ம குடும்பம் ரொம்ப பெருசுமா. நீ வாமா, தைரியமா வாமா, சந்தோஷமா வாமா.